எப்ப பார்த்தாலும் மத்திய அரசு ஒண்ணும் கொடுக்கல ஒண்ணும் கிடைக்கல. கணக்குல நீ வீக்கா இருந்தா நாங்க என்னப்பா செய்யறது? வேணா அண்ணாமலைகிட்ட கேளு, கணக்கு கரெக்டா சொல்லுவாரு. பத்து கிலோமீட்டருக்கு எடப்பாடியார் கட்டிய பாலத்தை நீங்கள் திறந்து வைத்து ஸ்டிக்கர் ஒட்டத்தான் உங்களால் முடியும். அண்ணா அவர்கள் தொடங்கிய திமுக கட்சியை கருணாநிதி குடும்ப சொத்தாக்கி பல நாட்கள் ஆச்சு, பல ஆண்டுகள் ஆச்சு. இப்போது தமிழ்நாட்டையும் வீர வசனம் பேசி விளம்பர வெளிச்சத்திலே நீங்க பதினோரு மருத்துவக் கல்லூரியை மோடி சார் கொடுத்தாரு, பிரதமர் கொடுத்தாரு, எடப்பாடியார் கொண்டு வந்தாரு, எய்ம்ஸ் மருத்துவமனை கொண்டு வந்தாரு, மெட்ரோ ரயில் கொண்டு வந்தாரு, எல்லாம் கொண்டு வந்தாரு. நீங்க என்ன கொண்டு வந்தீங்க? இங்கே சொன்னார்கள், மும்பையிலிருந்து வந்து வரலாறு சொல்லுகிறார். பத்து கிலோமீட்டருக்கு எடப்பாடியார் கட்டிய பாலத்தை நீங்கள் திறந்து வைத்து ஸ்டிக்கர் ஒட்டத்தான் உங்களால் முடியும். எப்ப பார்த்தாலும் மத்திய அரசு ஒண்ணும் கொடுக்கல ஒண்ணும் கிடைக்கல. கணக்குல நீ வீக்கா இருந்தா நாங்க என்னப்பா செய்யறது? வேணா அண்ணாமலைகிட்ட கேளு, கணக்கு கரெக்டா சொல்லுவாரு. அதை வேணா நீ பார்த்து படிச்சுக்க. அதை எங்க அண்ணன் நயினார் நாகேந்திரன் எடுத்து சொல்லுவாரு, விவரமா சொல்லுவாரு.